அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நமது சிறுநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் சமீபத்தில் பஞ்சபூத சக்திகளையும் பயன்படுத்தி நம்முடைய விருப்பங்களை எப்படி நிறைவேற்றிக்கிறது அப்படிங்கிற பதிவு பதிவிட்டுட்டு வரோம். ஏற்கனவே நிலம், ஆகாயம், காற்று ஆகிய மூன்று பூதங்களையும் பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறது பதிவிட்டாச்சு. இந்த பதிவில் நெருப்பு அப்படிங்கிற சக்தியை எப்படி பயன்படுத்துறது, நெருப்பு சக்தியை பயன்படுத்தி நம்மளுடைய விருப்பங்களை எப்படி நிறைவேற்றிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய தட்டு அப்படிங்கிற தாம்பாளம் ஒன்று, ஒரு சின்ன மண் அகல் விளக்கு, ஒரு துண்டு காகிதம், சின்ன பேப்பர், ஒரு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு நீளம் இருக்கிற ஒரு பேப்பர், ஒரு பேனா, இவ்வளோதான் தேவை. இதை வச்சு எப்படி இந்த பயிற்சியை செய்கிறதுங்கிறது இப்போ நான் சொல்கிறேன். பயிற்சியை சொல்கிறதுக்கு முன்னாடி எந்த அடிப்படையில் இந்த பயிற்சி செயல்படுது, எந்த அடிப்படையில் வேலை செய்யுது, எப்படி இதனால் நமக்கு நன்மை நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ சாதாரணமாக ஒரு சந்தன தூள் இருக்குதுன்னு வச்சுக்கோமே. அந்த சந்தனத்தூளை நம்ம அப்படியே நமக்கு முன்னாடி செதற விட்டோம்னா ஓரளவுக்கு வாசமாக இருக்கும். இதே சந்தனத்தூளை ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி நம்மளை சுற்றி தெளித்து விட்டோம்னா அது ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வாசம் இருக்கிற மாதிரி இருக்கும். இதே சந்தனத்தூளை கொஞ்சம் நெருப்பு இருந்து அந்த நெருப்பில் போட்டோம்னா, இப்போ இந்த கப் சாம்பிராணிலாம் வருது பாருங்கள், அந்த மாதிரி தணலில் நம்ம போட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் அந்த பகுதி முழுவதுமே பரவிடும். இதை வேறு மாதிரி சொன்னோம்னா, ஒரு கொஞ்சம் மிளகாத்தூளை எடுத்து நம்ம தண்ணியில் கரைச்சி தெளித்தாலோ அல்லது சும்மா தெளித்தாலோ எந்த அளவுக்கு பரவுதோ அதை விட ஒரு சின்ன நெருப்பு வச்சு அதில் மிளகாத்தூளை போட்டோம்னா ஒரு சில வினாடியில் அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாரும் தும்மல் தும்முற மாதிரி ஆகிடும். இப்படித்தான் நெருப்பாகப்பட்டது. நம்ம எதை கொடுக்குறோமோ, நம்ம என்ன எண்ணத்தை பதிவிடுறோமோ அதை உடனடியாக இந்த பிரபஞ்சத்தில் பரவ விடுது. இப்படி அது இந்த பிரபஞ்சத்தில் பரவ விடுறதுனால நம்மளுடைய தேவைகளுக்கான வாய்ப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிடும். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய அடிப்படை சட்டம். இந்த அடிப்படை சட்டத்தை பயன்படுத்தி தான் நம்ம இந்த தீ அப்படிங்கிற அக்னி சக்தியை பயன்படுத்தி நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறோம். நம்மளுடைய விருப்பம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது படிப்பாக இருக்கலாம், ஒரு வேலை அல்லது தொழில் வியாபாரமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், ஏராளமான பொருள் வரவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை கொடுக்கறதுக்கு இங்கே இந்த பிரபஞ்சத்தில் எந்த விதமான குறைபாடோ பற்றாக்குறையோ கிடையாது. அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க.
நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படுறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். நம்ம கேட்குறது கிடைக்குமானும் சந்தேகப்பட வேணாம். மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய வேலை. நீங்கள் மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு வகையில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அப்படி நிறைவேற்றுறதுக்காக இந்த பஞ்சபூதங்களில் ஒவ்வொரு பூதங்களாக எப்படி பயன்படுத்திக்கிறதுங்கிறது தான் இந்த பயிற்சி. இப்போ பயிற்சிக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ இங்கே திரையில் காட்டுற மாதிரி ஒரு இன்ச்சு அகலம் நாலு இன்ச்சு நீட்டம் இருக்கிற மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய விருப்பத்தை எழுதுங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா, எனக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்து கொண்டு இருப்பதற்கு நன்றி அப்படின்னு எழுதுங்க. உங்களுக்கு ஆரோக்கியம் தேவை அப்படின்னா, என்னுடைய உடலை ஆரோக்கியமாக்கி கொண்டிருப்பதற்கு நன்றி அப்படின்னு எழுதுங்க. இப்படி எழுதின அந்த காகிதத்தை ரெண்டாக மடித்து உங்களுடைய கைக்குள்ளே வச்சுக்கோங்க. ரெண்டு கைக்கு நடுவில் வச்சுக்கிட்டாலும் சரி இந்த மாதிரி, அல்லது ஒரே ஒரு கையில் நீங்கள் மடித்து வச்சு பிடிச்சிக்கிட்டாலும் சரி, எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் உங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இரண்டுலேருந்து மூன்று நிமிடங்கள் குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். மனசுக்குள்ளேயோ அல்லது மெதுவாகவோ அந்த வாசகத்தை சொல்லுங்கள். என்ன தேவையோ அதை சொல்லுங்கள். எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றி, என்னுடைய முழு உடலையும் நலமாக்கி கொண்டிருப்பதற்கு நன்றி. இப்படி உங்களுடைய தேவை எதுவோ அதை அந்த காகிதத்தில் எழுதுனதை மடித்து கையில் வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இல்லாட்டினா ஒரு மூணு நிமிடம் தொடர்ந்து மனசுக்குள்ளேயோ வாய்விட்டோ சொல்லுங்கள். இந்த மாதிரி எல்லாம் சொல்லி முடித்த பிறகு அந்த காகிதத்தை இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு தாம்பாளம் தட்டு, பெரிய தட்டாக எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் ஒரு மண் அகல் விளக்கை வைங்க. இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கை தீபத்தை ஏற்றி வைங்க. அந்த தீப ஒளி அப்படிங்கிற அக்னியில் நெருப்பில் நீங்கள் எழுதின அந்த காகிதத்தை, அதாவது கையில் வச்சு நூற்றி எட்டு முறை அல்லது ஒரு மூணு நிமிடம் பிரார்த்தனை செஞ்சீங்க இல்லையா, அந்த காகிதத்தை இந்த நெருப்பு சக்தியில் நீங்கள் காமிக்கிறீங்க. இந்த எழுதின காகிதத்தை அந்த நெருப்பு சக்தியில் காமிச்சு எரிக்கிறீங்க. விருப்பத்தை எரிக்கிறதா அப்படின்னு நினைக்காதீங்க. விருப்பத்தை அக்னியில் கொடுத்து இந்த பிரபஞ்சத்தில் பரப்புகிற ஒரு பயிற்சி தான் இது. ஏற்கனவே இதற்கான விளக்கத்தை நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் அக்னியில் உங்களுடைய விருப்பத்தை எழுதின பிரார்த்தனை பண்ண காகிதத்தை கொடுக்குறப்போ அந்த அக்னி அதை வாங்கி இந்த பிரபஞ்சம் முழுதும் உடனடியாக பரப்பி விட்டுரும். அதன் பிறகு அந்த சாம்பலை எடுத்து காற்றில் ஊதி பறக்க விட்டுருங்க. வெளி இடங்களில் போய் நின்று வெளியில் ஊதி பறக்க விட்டுருங்க. இந்த அக்னி பயிற்சியை தினசரி நீங்கள் செய்துட்டு வரலாம். உங்களுடைய விருப்பங்கள் நல்ல முறையில் நிறைவேற வரலும் இதை தொடர்ந்து நீங்கள் செய்துட்டு வரலாம். இதற்கு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். அதிக நேரம் ஒன்றும் ஆகிடாது. காலையில் எழுந்து குளிச்சுட்டு தெய்வத்தை வணங்கிட்டு கூட நீங்கள் இதை அப்போவே செய்யலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செய்துட்டு வாங்க. பஞ்சபூத சக்திகள் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற காத்துக்கிட்டு இருக்கு. இந்த அக்னி சக்தியை பயன்படுத்தி உங்களுடைய விருப்பம் எதுவோ அதை நிறைவேற்றிக்கிங்க. இந்த எளிமையான பஞ்சபூத பயிற்சியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தி பலன் அடையிறதுக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் நிச்சயம் உதவி செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.